Hello viewers, Mahanadi new promo. இந்த இடத்துல காவேரி விஜயோடைய நல்ல மனசை புரிஞ்சுக்கிறாங்க. விஜய் இந்த அளவுக்கு நம்ம ஃபேமிலிக்கு உதவி பண்ணுறாங்கன்ட்டு காவேரிக்கு சந்தோஷமாக இருக்குது. கங்கா இருந்துட்டு இங்கே பாருடி, இப்படி ஒரு புருஷன்லாம் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். அதனால் இப்படிப்பட்ட புருஷன் கூட சந்தோஷமாக வாழ்கிற வழியை பாரு. அப்பப்போ விஜயை பற்றி குறை சொல்லாதடி. ஏன்னா நீ நினைக்கிற மாதிரி விஜய் ஒன்றும் அந்த அளவுக்கு மோசமானவரெல்லாம் இல்லை. அவர் ரொம்ப ரொம்ப நல்லவர். நீ அவரை கஷ்டப்படுத்தும் போதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது காவேரின்றாங்க. அக்கா நீ வேற சும்மா ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு உண்மையை தான் சொல்லிட்டு இருக்கான் காவேரி. கண்டிப்பாக இப்படி ஒரு புருஷன் வேறு யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. தான் அம்மாவை எந்த அளவுக்கு பார்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு மாமியார் குடும்பத்தை பார்த்துக்கிறாங்க, மாமியாரை பார்த்துக்கிறாங்க. இது மாதிரி எல்லாம் யாருக்கடி கிடைப்பாங்க? யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க காவேரி. அதனால தான் சொல்கிறேன், எந்த காரணத்துக்காகவும் இப்படி ஒரு ஃபேமிலியை நீ விட்டுறக்கூடாது. அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் அப்படின்ட்டுலாம் வந்து நிறைய அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போதான் காவேரி இருந்துட்டு நம்ம தப்பாக புரிஞ்சுக்கிட்டோம் போல, இவர் ரொம்ப நல்லவராக தான் இருக்காரு, ஆனால் நாம தான் வந்து இவர் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிட்டு வந்துட்டு காவேரி அப்பா அவங்களுடைய தப்பாக ரியலைஸ் பண்ணி ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க. அதோடு இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வர போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank.